Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் குளிகை டைம்னா என்ன அப்படின்றத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்களுக்கு அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பாருங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குளிகை டைம்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய கேலண்டரில் வந்து ராகு காலம், யமகண்டம் போல் குளிகை நேரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த குளிகை அப்படின்னா என்ன, இந்த நேரத்தில் செய்யப்படுற காரியங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத காரியங்கள் என்னென்ன அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாங்க. கேலண்டரில் வந்து நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் இதோட சேர்த்து குளிகை அப்படின்ற நேரத்தையும் போட்டிருப்பாங்க. இதுவும் மற்ற காலங்களைப் போல தினமுமே 1.5 மணி நேரம் வரக்கூடியது. ஆனால் ராகு காலம், யமகண்டத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நம்ம செய்யறதில்ல. அதே போல் இந்த குளிகை நேரத்தில் அசுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாதுங்க. ராகு காலம், யமகண்டத்தில் எப்படி நல்ல விஷயங்களை செய்யக்கூடாதோ அதே போல் இந்த குளிகை டைமில் வந்து கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது. இது ரொம்ப முக்கியங்க. ராகு காலத்தில் யமகண்டத்தில் எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டாங்களோ அது போலவே குளிகை நேரத்தில் செய்யப்படுற எந்த காரியமும் திரும்ப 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 நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகவும் ஈம சடங்கு போன்ற கெட்ட காரியங்களுக்கு இது ஏற்புடையதில்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த குளிகை யாரு அப்படின்னா சனீஸ்வரரோட மகன் தான் இந்த குளிகன் அப்படின்றவர். எருமை தலையும் மனித உடலும் கொண்டவருங்க. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குளிகனை வந்து சனிக்கிழமைகள்ல மாலை வேளைகள்ல வணங்கலாம். சனீஸ்வர பகவானை வணங்கும் போது மனசுல குளிகனையும் எண்ணி நம்ம வணங்கலாங்க. இந்த குளிகன் அப்படின்றவர் தினமுமே 1.5 மணி நேரம் ஆட்சி செய்வாருங்க. அதனால்தான் இவரோட ஆட்சி நேரமான குளிகையில சுப நிகழ்ச்சிகளை செய்யும் போது அது வந்து பல்கி பெருக செய்வாராங்க. குளிகை நேரத்துல எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்றதுனால தான் அந்த நேரத்துல நகையை வந்து அடகு வைக்கிறது, கடன் வாங்குறது, வீட்டை காலி செய்யறது, யாராவது வீட்டில் இறந்துட்டு இருந்தா அந்த உடம்பை கொண்டு போய் அடக்கம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குளிகை நேரத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. பெண் பார்க்க போறது, நோய்க்கு வந்து மருத்துவரை போய் பார்க்கறது, வேலைக்கு முயற்சி செய்யறது, இதெல்லாமே தவிர்க்கணுங்க. அதிலும் குளிகை நேரத்துல கடன் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து பல மடங்கு பெருகிக்கிட்டே போகுங்க. நம்மளால அந்த கடனை திருப்பி கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பேரோட அனுபவம் உண்மை கொடுங்க. குளிகை நேரத்துல திருமணமும் செய்ய தவிர்க்கப்படுதுங்க. குளிகை நேரத்துல செய்யற காரியம் வந்து திரும்ப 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 தொடரும் அப்படின்றதுனால திருமணம் செஞ்சாலும் மன வாழ்க்கை சிறப்பானதாக இருக்காது. மன வாழ்க்கை முறிஞ்சு விவாகரத்து ஏற்படலாம். இதனால மீண்டும் திருமணம் செய்யும் நிலை ஏற்படலாம். அப்படின்றதுனால தான் குளிகை நேரத்துல கல்யாணம் செய்யறதும் தவிர்க்கப்படுதுங்க.
மாறாக குளிகை அப்படின்ற நல்ல வேலையில சொத்து வாங்குறது, சுப நிகழ்வுகள், கடனை திருப்பி தர்றது, பிறந்த நாள் கொண்டாடுறது, இதெல்லாமே செய்யலாம். வங்கி கணக்கில் வந்து பணம் போடுறது, இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த குளிகை டைமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அடமான பொருட்களை மீட்கிறது, விவசாய பணிகளான விதை விதைக்கிறது, நாற்று நடுறது, அதுக்கப்புறமா வந்து அறுவடை செய்யறது, இதெல்லாமே செய்யலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் இது எல்லாமே வாங்கலாம், அணியலாம். இந்த நேரத்தில் அதாவது நல்ல விஷயங்கள் எது செஞ்சாலும் அது வந்து திரும்ப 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 நடக்குங்க. அது வந்து நமக்கு நல்லது தானே. அதே போல் குளிகை நேரத்தில் பணத்தை சேமித்தாலும் அது வந்து நன்மையில தாங்க முடியும். கடன் தொல்லை கடுமையாக இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை பகல் 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள கடனில் ஒரு பகுதியை செலுத்தினா அந்த கடன் வந்து சீக்கிரத்திலே குறைஞ்சிடுங்க. ஒருவேளை பெரிய பாக்கி இருந்தது அப்படின்னா வீட்டில் சிவப்பு நிற உண்டியல், அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணியில தினமுமே குளிகை நேரத்தில் பணம் கொடுக்க வேண்டியவரோட பேரை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிச்சுட்டே வரலாங்க. அது வந்து பல மடங்கு பெருகி அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே திருப்பி கொடுக்குற அளவுக்கு சேர்ந்து நமக்கே தெரியாமல் வந்து குளிகை டைமில் சேமிக்க ஆரம்பிச்சோம்னா அது பல மடங்கு பெருகுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தொடர்ந்து அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அதே போல் குளிகை நேரத்தில் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குளிகை நேரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் காரிய விருத்தி நேரம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கால நேரம் தினமுமே உண்டு. அந்த நேரத்தை தான் குளிகை நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட குளிகை நேரம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா அவங்க. இந்த குளிகை டைமை இனிமே மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஓகே, தெரியல அப்படின்னா அந்த குளிகை டைம்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலும் இந்த டைம்ல தொடங்குங்க. உங்களுக்கு வந்து குளிகை டைமோட அட்டவணை நான் முதல்ல வந்து இன்ட்ரோலேயே நான் கொடுத்துருப்பேங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு கேலண்டரில் வந்து குளிகை டைம் அப்படியே போட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த நேரம் வந்து மாறுபடும். எப்படி ராகு காலம் யமகண்டமோ அதே போல தாங்க இந்த நேரம் மாறுபடும். நீங்கள் கரெக்டாக பார்த்து இந்த டைமில் நல்ல விஷயங்களை தொடர்ந்து ஒரு 10 நாள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. சரி, அது எப்படி குளிகன் மட்டும் நல்ல நிகழ்வுகள் நடக்க காரணமாக இருக்கிறார் அப்படிதானே கேட்குறீங்க. இதுக்கு வந்து ஒரு புராண கதையே இருக்குங்க. அந்த கதை என்ன அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். குளிகனோட பிறப்பே வந்து ஒரு நல்ல நிகழ்வை தொடங்கறதுக்காக தான் உருவானதுங்க. ராவணோட மனைவி மண்டோதரி கருவுற்று நிறைமாத சூழியாக இருக்கிறாங்க. எப்ப வேணுமானாலும் குழந்தை பிறக்கலாம் அப்படின்ற நிலையில ராவணன் வந்து தனது குல குருவான சுக்கராச்சாரியரை போய் பார்க்கிறார். யாராலும் வெல்ல முடியாத அழகும் அறிவும் கொண்ட மகனே தனக்கு மகனாக பிறக்கணும், அதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பதில் அளித்த சுக்கராச்சாரியர் வந்து, கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் உனக்கு பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு யோசனை சொல்றார். அவ்வளவுதாங்க.
நவகிரகங்களை சிறைப்பிடித்து ஒரே அறைக்குள்ள அடைச்சிட்டார் ராவணன். ஒரே அறையில இருந்த கிரகங்கள் யாவும் தவித்து போயிட்டாங்க. இந்த யோசனையை சொன்ன சுக்கராச்சாரியாரை தான் அந்த நவகிரகங்கள் வந்து கடிஞ்சுக்கிட்டாங்க. ஒரே இடத்துல இருக்கிறதுனால நடக்க போகும் தீமைகள் எண்ணி கவலையும் கொள்றாங்க. இதே நேரத்துல குழந்தை பிறக்க முடியாம மண்டோதரி வந்து ரொம்ப தவிப்புல கிடைக்கிறாங்க. வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லைங்க. இந்த செய்தி வந்து நவகிரகங்களை எட்டியதும் அதற்கும் தாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ராவணன் தங்களை தண்டிப்பாரோ அப்படின்னு பயம் கொள்றாங்க. இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்கிறாங்க. அந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் 9 பேரை தவிர நல்ல செயல் புரியவென்று இன்னொரு புதியவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றி கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனும் வந்து சிருஷ்டிக்கும் அதே வேளையில மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் உண்டாகும், நீங்களும் விடுதலை ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால ஜேஷ்டாதேவிக்கு ஒரு மகன் பிறக்க வழி செய்கிறார். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்து அவனுக்கு மேகநாதன் அப்படின்ற பெயரும் சூட்டப்பட்டதுங்க. தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவகிரகங்களால பாராட்டப்படுறார். குளிகை நேரம் அப்படின்னு தினமும் பகலிலும் ராத்திரியிலும் ஒரு நாழிகை நேரம் கொடுக்கப்பட்டதுங்க. அந்த நேரம் காரிய விருத்தி நேரம் அப்படின்னு ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனாலேயே இந்த நேரத்துல செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்படுறார். குளிகனை சனிக்கிழமைகளை மாலை வேளைகளில் வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனசுல வந்து குளிகனையும் எண்ணி நம்ம வணங்கலாங்க. இந்த குளிகை டைம் அப்படின்றது பகல் பொழுது நமக்கு தெரியும். ராத்திரி பொழுது எப்போ வருது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து 3:04, நைட்டு வந்து 9:10க்கு இந்த குளிகை டைம் வருதுங்க. அதே போல் திங்கக்கிழமை 1:30 3, அதோட 7:30 9 நைட்டில் வருதுங்க. செவ்வாய்க்கிழமை பகல் 12:01, நைட் வந்து 12:01ங்க. புதன்கிழமை வந்து 10:30 12, நைட் வந்து 3 4:30. வியாழக்கிழமை 9:10, நைட் வந்து 1:30 3. வெள்ளிக்கிழமை 7:30 9, நைட் வந்து 12:01ங்க. சனிக்கிழமை 6 7:30, நைட் வந்து 10:30 12ங்க. தொடங்கும் எந்த காரியத்தையும் ஆசிர்வதித்து தொடர்ந்து நடைபெற வைக்கும் குளிகனை மனசார எண்ணி இந்த நேரத்திலேயே எல்லா சுப காரியங்களையும் தொடங்கி பலன் பெறலாங்க. கும் குளிகாய நம அப்படின்ற குளிகனோட பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி நம்ம வணங்கும் போது கண்டிப்பா அந்த குளிகனோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த அட்டவணையை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேங்க. பகல் பொழுதுல வர்றதும் நைட்டில் வர்றதும் நீங்கள் இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை தொடங்குங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் இந்த குளிகைன்னா யாரு, இந்த குளிகை டைம்ல நம்ம என்னென்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த குளிகன் எதற்காக தோன்றினார் அப்படின்ற புராண கதையோடு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த குளிகை இந்த அட்டவணையை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. கேலண்டரில் வந்து பகல் பொழுதுல இருக்கிற குளிகை டைம் தான் போட்டிருப்பாங்க. நைட்டு பொழுதுல வர குளிகை டைம் போட்டிருக்க மாட்டாங்க.
நாங்கள் வந்து உங்களுக்கு நைட் டைம்லேயும் இந்த குளிகை டைம் வருங்க. எப்படி பகலில் அந்த 1.5 மணி நேரம் வருதோ அதே போல் நைட்லேயும் 1.5 மணி நேரம் வரும். உங்களுக்கு வந்து ஒரு வேளை பகலில் செய்ய முடியல அப்படின்றவங்க நைட்டில் கூட நம்ம வந்து அந்த குளிகை டைமை பயன்படுத்தி நல்ல விஷயங்கள் செய்யலாம். நமக்கு என்ன நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன நல்ல விஷயங்கள் வேணுமோ அதை வந்து இந்த குளிகை டைமில் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. குளிகை டைமில் பூஜை செய்யலாமான்னா கண்டிப்பாக பூஜை செய்யலாங்க. பூஜை செய்கிறதுனால மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. அது நமக்கு நல்லது தானே. அது திரும்ப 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 நடக்கும்போது நமக்கு நல்லது தானே நடக்கும். அதனால் குளிகை டைமில் பூஜை செய்யலாங்க. குளிகை டைமில் செய்யக்கூடாத விஷயம், மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தா கடன் வாங்குறது. அந்த கடனை திரும்ப அடைக்கவே முடியாதுங்க கடன் வாங்குறது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஈம சடங்கு செய்யறது, இதுவும் நம்ம அந்த குளிகை டைமில் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா திரும்ப திரும்ப நடக்கும். ஈமச்சடங்கு எதுக்கு செய்வோம்? யாராவது இறந்தா தானே ஈமச்சடங்கு செய்வோம். அதனால வந்து அதை வந்து குளிகை டைமில் செய்யக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம அமாவாசை படையல் போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து முன்னோர்களுக்காக நம்ம போடுற படையல். அதை வந்து குளிகை டைமில் போடக்கூடாது. திரும்ப திரும்ப அந்த குளிகை டைமில் அமாவாசை படையல் நம்ம போடுற மாதிரியாகவே இருக்குங்க. அதனால குளிகை டைமை வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தணுங்க. கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இது நடக்கவே கூடாது அப்படின்ற விஷயங்களுக்கு இந்த குளிகை டைமை பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த குளிகை டைம் பற்றி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.